டெல்லியில் பல வருடங்களுக்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்றதை தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் தொகுதி ஆத்துமேடு பகுதியில் பாஜகவினர் வெற்றியை கொண்டாடும் வகையில் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சி வேடசந்தூர் மேற்கு ஒன்றிய தலைவர் கோபால்ஜி தலைமையில் நடைபெற்றது. மேலும் வேடசந்தூர் மேற்கு ஒன்றிய பொருளாளர் மகேந்திரன், மேற்கு மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார், மேற்கு மாவட்ட IT wing தலைவர், உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு மாவட்ட செயலாளர், மருத்துவ அணி பிரிவு மற்றும் பிரச்சார பிரிவு மாவட்ட செயலாளர், நிர்வாகிகளும் திரளான கட்சி தொண்டர்களும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.
முதல்வர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில் இன்று டெல்லியிலே மிகப்பெரிய கொண்டாட்டத்தை வெற்றியை கொண்டு வந்துள்ளோம். பாரதிய ஜனதா கட்சி கடந்த இருபத்தைந்து ஆண்டு காலத்துக்கு பிறகு பதினைந்து ஆண்டு காலம் ஆண்ட காங்கிரஸை வீழ்த்தி, அதற்கு பிறகு பதினைந்து ஆண்டு காலம் ஆண்ட ஆம் ஆத்மி கட்சியை வீழ்த்தி இன்று மாபெரும் வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இந்த வெற்றியை வேடசந்தூர் ஒன்றியத்தின் சார்பாகவும் திண்டுக்கல் கிழக்கு மேற்கு மாவட்டத்தின் சார்பாகவும் வெற்றி விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களுக்கும் எங்களுடைய நன்றியும், டெல்லியில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களுக்கும் நன்றியும் இதன் மூலம் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
டெல்லியில் ஏற்பட்ட மாற்றம் வெகு விரைவில் தமிழ்நாட்டிலும் ஏற்படும். அதற்கு அனைத்து வாக்காளர்களும் அனைத்து வாக்காளர் பொதுமக்களும் பேரன்புடைய பாரதிய ஜனதா கட்சியின் அடிப்படை தொண்டர்களும் தங்களுடைய பணியை செய்ய ஆயத்தமாகிவிட்டார்கள் என்பது திண்ணம். மேலும் மேலும் இந்த வெற்றி தமிழகத்திலும் தொடரும் என்பதை மிக்க பெருமிதமாக கொள்கிறோம்.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி,
பாரத மாதா கி ஜெய். வாழ்க வளமுடன்.
இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நமது தலைநகரில் பிஜேபி காலூன்றியுள்ளது. அடுத்த இருபத்தி ஆறில் தமிழகத்திலும் தாமரை மலரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாரத் மாதா கி.
ஜெய்.